சூர்யா அடுத்ததாக ஆர்.ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா 45 என்ற படத்தில் நடித்து வருகிறார். இது சூர்யாவின் 45வது திரைப்படமாகும் மற்றும் இப்படத்தை ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் தயாரிக்கிறது. படத்தின் இசையை ஏ.ஆர் ரகுமான் செய்வதாயிருந்தது. ஆனால் தற்போது சாய் அபயங்கர் இசையமைக்கின்றார். இப்படத்தின் ஒளிப்பதிவை ஜி.கே விஷ்ணு மேற்கொள்கிறார் மற்றும் இப்படத்தின் படப்பிடிப்பு கோவையில் நடைபெற்று வருகிறது. இப்படத்தின் கதாநாயகியாக த்ரிஷா நடிக்கிறார் என்று படக்குழு இச்செய்தியை அண்மையில் வெளியிட்டது. மேலும் சுவாசிகா மற்றும் மலையாள நடிகரான இந்திரன் இணைந்து நடிக்க உள்ளனர். லப்பர் பந்து படத்தில் தினேஷ் உடன் ஜோடியாக நடித்த சுவாசிகா இந்த படத்திலும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளார். தற்போது படத்தின் அடுத்த அப்டேட்டாக திரைப்படத்தில் நடிகர்களான யோகி பாபு மற்றும் சிவாதா இணைந்துள்ளார். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Media 360 follow and share பண்ணுங்க.